குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய பதிவில் நாம் மீனராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பதிவை நாம் காணவிருக்கிறோம். இன்னைக்கு என்ன தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா, தொண்டர்கள் முதல் தலைவர்கள் வரை வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னன்றதை ஒரு ஆய்வு பதிவாக பார்க்குறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், முழுசாக பாருங்கள், சரிங்களா? இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தயங்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. இன்றைய பதிவு 4 முக்கியமான விஷயங்கள் நம்ம பார்ப்போம், சரிங்களா? என்னென்ன 4 விஷயம் செய்யணுமோ அதை நம்ம பார்த்துருவோம். யார்? மீனராசி லக்னக்காரங்க. ஆனால் அதை செய்யறதுக்கு முன்னாடி மீனராசியினுடைய தன்மையும் பொதுவான விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு உங்களை பற்றின விஷயமே தெரியும். உங்கள் ராசி லக்ன தன்மை தெரிஞ்சால் தான் நீங்கள் யாருன்றதை நீங்களே ஒத்துக்க முடியும். அப்போ தான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சூழலை அமைச்சிக்க முடியும். மீனத்தினுடைய தன்மை என்ன? ஒவ்வொரு ராசியும் பஞ்சபூத தத்துவத்தில் கண்ட்ரோல் பண்ணப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போ மீனராசி நீரின் தத்துவத்தால் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ராசி. அப்போ நீர்த்தன்மை பெற்றவர்கள் மீனராசிக்காரங்க. வாழ்க்கையில் ஃப்ளெக்சிபிலிட்டி இவங்களுக்கு நிறைய இருக்கும். கலைத்துவமான விஷயங்கள், பொறுமையாக போகிறது, மற்றவர்களுக்காக சிந்திக்கிறது, கலைநயத்தோடு எந்த விஷயத்தையும் ரசித்து பார்க்கறது, கலையை ஆதரிப்பது, கலைஞர்களை வணங்குவது, போற்றுவது, ஆன்மீகத்தில் ரொம்ப ஆழமான புரிதல் சிந்தனைகள் கொண்டது, ஆன்மீக சாதனங்கள், ஆன்மீகமான விஷயங்களோடு ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு வச்சுக்கிறது, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறது, வெளிநாடுகளில் போய் செட்டில் ஆகிறது, கடல் சார்ந்த விஷயங்கள், நீர் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு துறைகளில் தொழில் பண்ணுறது, விவசாயம், ஆடு மாடுகள், கால்நடை, இந்த மாதிரி விஷயங்கள்ல துறையில் இருக்கிறது. சிலர் மருத்துவத்துறைகளையும் மிளிரக்கூடிய அமைப்புகளை எங்களால் பார்க்க முடியுது. இவர்களுக்கு இயற்கையிலேயே மற்றவர்களுடைய கஷ்டங்களை, தன்மைகளை உணரக்கூடிய தன்மை உள்ளதுனால தன்னை விட மற்றவர்களுடைய அவங்களுடைய கஷ்டத்துக்கு முன்னுதாரணம் கொடுப்பாங்க, முன்னுரிமை கொடுத்து தன் கஷ்டத்தை பின்னாடி தள்ளி மற்றவர்களுக்காக உதவுவாங்க. கொஞ்சோண்டு சுயநலம் கொண்டவர்கள் இருந்தாலும் தப்பு இல்லை, அவ்வளோ ஒன்றும் பெரிய சுயநலவாதிகள்லாம் கிடையாது. எப்பயாவது அவர்களுக்கும் நானும் வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க, சரிங்களா? ஸோ இதுதான் இவங்களுடைய பொதுவான தன்மை. இவர்களுக்கு 10ஆம் இடமா வரக்கூடிய தனுசு. இப்போ இவர்கள் நீதித்துறை, காவல், யூனிஃபார்ம் போட்ட தொழில் பண்ணக்கூடிய இடங்கள், அரசாங்கத்துக்கு உதவி செய்யக்கூடிய தொழில், கான்ட்ராக்டரு, இந்த மாதிரி விஷயங்கள், அரசாங்கத்துக்கு சப்ளை பண்ணக்கூடிய தொழில், இந்த மாதிரி விஷயங்கள், இதெல்லாம் இவங்களுக்கு தொழிலாக அமையும். நிறைய ஜோதிடர்கள், யோகா மாஸ்டர்களை நான் இந்த துறையில பார்த்துருக்கேன். ஆன்மீக மீனராசிக்காரங்களில் இந்த மீனராசி லக்னக்காரங்களுக்கு 4 விஷயங்கள் தொண்டர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் தலைவனாகிறதுக்கு என்ன செய்யணுன்றதை பார்த்தோம். இது அரசியல் சார்ந்த தொண்டன் தலைவன் கிடையாது. இது பொருளாதாரம், வாழ்க்கை சார்ந்த தொண்டன் தலைவன். அதாவது தொண்டன்னா யாரு சார்? ஒரு ஏழ்மையான நிலையில இருக்கக்கூடியவனா தொண்டன்னு சொல்லுவோம். தலைவன்னா யாரு? பொருளாதாரத்தில் நல்ல தலை சிறந்த நிலையில இருக்கவங்கள தலைவன் சொல்லுவோம். அதைத்தான் நான் சுருக்கமாக தொண்டன் தலைவன் சொல்லியிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
சரிங்களா? சரி, முதல் விஷயம் மீனராசி லக்னக்காரன் கவனிக்க வேண்டியது என்னன்னா, முதல் விஷயம், உங்களுக்கு எந்த துறையில நீங்க கால் எடுத்து வச்சீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும் அல்லது ஃபெயிலியர் வராது. ஏன்னா இப்படி சொல்றது முக்கியம். சக்சஸ் கிடைக்கிறத விட ஃபெயிலியர் வராமல் இருக்கிறத தக்க வச்சுக்கிறது பெரிய விஷயம். அப்போ எந்த துறைகள் உங்களுக்கு பயன் தரும்? நான் முன்னாடி சொன்ன நீதித்துறை, அரசுக்கு உதவி செய்யக்கூடிய துறை, விவசாயம், மற்றவர்களுடைய கவலையை முன்னிறுத்தக்கூடிய மருத்துவத்துறை, இதெல்லாம். இது போக உயர்ந்த அரசாங்க பணிகள், உயர்வான அரசாங்க பணிகள், ஹை பவர்டு பொசிஷன்னு சொல்லுவாங்கல்ல. நிறைய மீனராசி லக்னக்காரங்களை நான் IRS IFSல பார்த்துருக்கோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சிலர்லாம் நான் அவங்க ஜாதகத்தில் பார்க்கும்போது மீனராசியில் இருந்திருக்காங்க அல்லது மீன லக்னம். கலைத்துறையில், சினிமா துறையிலையும் நிறைய பேரை பார்த்துருக்கேன். மீடியா பத்திரிகை துறையிலையும் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஏன்னா மீனத்தில் தான் சுக்கிரன் உச்சமடைகிறாரு. ஸோ இவர்களுக்கு சுக்கிரன் தன்மை, சுக்கிரனுடைய தொழில்களும் ஓரளவுக்கு வெற்றியை கொடுக்கும். என்னதான் சுக்கிரன் எட்டுக்குரியவாக இருந்தாலும் அவர் உங்கள் ராசியில் தான் உச்சமடைகிறாரு. ஸோ சுக்கிரனுடைய தன்மை உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மை தரும். அதே மாதிரி உங்களுடைய ராசிநாதன் லக்னாதிபதி உங்களுக்கு 11ஆம் இடத்தில் நீச்சம் அடைகிறாரு. ஸோ ரொம்ப பெரிய பிஸ்னஸ் மைண்டெல்லாம் இவங்களுக்கு வராது. அப்படியே இருந்தாலும் ஓரளவுக்கு பண்ணுவாங்க. குடும்ப தொழில், ஃபேமிலி, ஒய்ஃப் கூட சேர்ந்து பண்ணுறோம், பசங்க கூட சேர்ந்து பண்ணுறோம், பிரதர்ஸ் கூட சேர்ந்து பண்ணுறோம், இந்த மாதிரி பண்ணலாம். தனியாக ஒரு பெரிய பிஸ்னஸ் ஜெயிண்ட் ஆகி அப்படியே கொண்டு போய் வேறு லெவலில் உச்ச, அதெல்லாம் கஷ்டம். அப்படி ரொம்ப ரேராக தான் அந்த மாதிரி ஜாதகங்கள் பார்க்க முடியும். அப்போது அவங்களுக்கு குரு வந்து ஏதாவது நீச்சபங்கமாகி ராஜயோகமாக அது மாறி இருந்தால் மட்டும்தான் அந்த 11ஆம் இடம்ன்றது இதாகும். அதே மாதிரி சனியும் நல்ல இடத்துல இருந்து உங்களுக்கு யோகமாக இருக்கணும். அப்போ தான் அந்த தனிப்பட்ட முறையில் பிஸ்னஸில் ஜெயிக்க முடியும். அதெல்லாம் அதிக ஜாதகங்களில் பார்க்க முடியாது. ஸோ பொதுவாக பெரிய பிஸ்னஸ் மைண்ட் உள்ள ஆட்கள்லாம் கிடையாது இவங்க. ஏன் சொல்லுங்க, இவங்களுக்கு இவங்க லக்னத்தில் ராசியில் புதன் நீச்சம் அடைகிறார். புதன் தான் பிஸ்னஸ் மைண்ட் உள்ள நபர். அவர் நீச்சம் அடைனாலும் இவங்களுக்கு அந்த பொதுவாகவே அந்த கிளவர் பிஸ்னஸ் மைண்ட்லாம் அவ்வளோவா வராது. பிஸ்னஸ்க்கு ஐடியா கொடுப்பாங்க மற்றவங்களுக்கு, ஆனால் இவங்க செஞ்சால் ஜெயிக்காது. ஸோ இதுதான் அந்த மீனராசி லக்னக்காரங்களுடைய ஒரு தன்மை. இப்போ இந்த மாதிரி துறைகளில் உங்களுக்கு ஏதாவது ஒரு துறையில் நீங்கள் தொழிலை அமைச்சிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா துறை சரியாக அமைஞ்சதுன்னா தொழில் தானாகவே சரியாக போகும். கஷ்ட நேரங்கள் வந்தாலும், கஷ்ட காலம் மோசமான திசையெல்லாம் நடந்தால் கூட ரொம்ப கீழே போயிடும், அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம். இரண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, சரியான கால நேரம் பார்த்து உங்கள் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறது, புது தொழிலுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறது, ஒரு ரிஸ்க் எடுக்கிறது, ஒரு சாதாரண வேலையை விட்டுட்டு பெரிய லெவலில் போகிற இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடிய கால நேரத்தை சரியாக பார்த்து செய்யணும். ஏன்னா ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின்னு வள்ளுவன் சொல்லியிருக்கார் இல்லையா? அவருடைய சொல்லுக்கு இணங்க ஜோதிடத்தோட பெருமையை வள்ளுவர் திருக்குறளில் சொல்லியிருக்காரு இந்த ஒரு குறளில். அப்படி காலம் அறிந்து செயல்படக்கூடிய அந்த தன்மை. சரி, மீனத்துக்கு எதெல்லாம் நல்ல கிரகங்கள்? சந்திரன் அருமையான கிரகம், செவ்வாய் சூப்பரான கிரகம், குரு நல்ல கிரகம். இவங்கெல்லாம் முதல் தரமான யோக பலன்களை செய்யக்கூடிய கிரகங்கள்.
அப்போ இவர்களுடைய காலகட்டத்தில் ராசி, அதாவது இவர்கள் வந்து உங்களுடைய ராசியை கடக்கக்கூடிய காலகட்டம், இவர்களுடைய தச புக்தி காலம், அந்தர காலங்கள், இவர்கள் உங்களுடைய ஜாதகத்தில் உச்ச பலம் பெறக்கூடிய காலம், இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பயன் தரும், நல்லாயிருக்கும். ஆனால் அப்படி இல்லாமல் உங்களுக்கு இந்த கிரகங்கள் ஏதாவது ஒன்று நீச்சம் அடையக்கூடிய காலமோ, வக்கரம் பெற்று தீய கிரகங்களுடைய தன்மையோடு இருக்கக்கூடிய காலத்திலேயோ, உங்கள் ராசிக்கு ஜென்மச்சனி, இந்த மாதிரி ஏழரை சனி, அஷ்டமத்து சனியினுடைய கடுமையான காலங்கள் இருக்கும்போதோ நல்ல காரியங்கள், முக்கியமான விஷயங்கள், ரிஸ்க் இதெல்லாம் எடுக்கக்கூடாது. எடுத்தால் அது கொஞ்சம் தவறாக போயிடும். புரியுதுங்களா? அப்போ இதை நம்ம தெரிஞ்சு செஞ்சாலே பல விஷயங்கள் நம்ம தவிர்த்திடலாம். முக்கியமான பெரிய கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணும்போது தப்பான டைமில் செஞ்சால் நஷ்டமாயிடும், கடன் வந்துடும். புரியுது இல்லைங்களா? இவ்வளோதான் சுருக்கமாக. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது மிக மிக முக்கியமான அமைப்பு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கூட வச்சிருக்கக்கூடிய நபர்கள் தொழில் மற்றும் வேலையில். நீங்கள் சொந்த தொழில் பண்ணலாம், வேலை செய்யலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் வளர்ச்சியில் பங்கு வகிப்பாங்க. வேலை செய்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு கீழே அதிகாரிகள் இருப்பாங்க, மேலேயும் அதிகாரிகள் இருப்பாங்க. ஸோ அவர்களில் எந்த ராசிக்காரங்க உங்களுக்கு செட் ஆவாங்கன்றது நீங்கள் முக்கியமாக பார்த்துக்கணும். புரியுதுங்களா? நான் முன்னாடி சொன்ன உங்களுக்கு நல்ல கிரகங்கள் எது? சந்திரன், செவ்வாய், குரு. அப்போ இந்த மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய அவர்களுடைய வீடுகள் எது? மீனம், தனுசு, கடகம், மேஷம், விருச்சிகம். இந்த 5 ராசிக்காரர்கள் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஆட்களாகத்தான் இருப்பார்கள். அல்லது பெருசாக தீமை செய்ய மாட்டாங்க. அதாவது அப்படியே அவங்க கூட ஏதாவது சண்டை வந்தாலும் சுமூகமாக போயிடும், பெருசாக பாதிப்பு வராது. புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி ஆட்களையும் உங்கள் கூட வச்சுக்கணும். சார் அப்படி பார்த்தா கூட வேலை செய்கிறவங்க, வேலை செய்கிற நபர்கள், வேலையாட்களை வந்துட்டு ஜாதகம் பார்த்தா சார் கூட வச்சுக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. ஆனால் எல்லார்கிட்டையும் ஜாதகம் என்ன ராசி என்னன்னு கேட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை. வேற மதத்துக்காரங்களை நம்ம ஒன்றும் சொல்லவும் முடியாது, அவங்களுக்கு ஜாதகம் இருக்காது. அப்போது ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்கள விட்டுருங்க. ஏன்னா அவங்கள நீங்கள் மாற்ற முடியாது. அவங்கள நீங்கள் வேலையை விட்டு தூக்குறதும் தப்பு, அது பாவம். இந்த காரணத்துக்காக அவர்களுடைய ராசி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா அவர்கள்ட்ட கொடுக்கக்கூடிய பொறுப்பை கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக கொடுக்கலாம். கொஞ்சம் பார்த்து பண்ணுப்பான்னு கொஞ்சம் எச்சரிக்கையோடு சொல்லலாம். ஏன்னா அந்த ராசிக்காரங்க கொஞ்சம் பிரச்சனையை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது அவங்ககிட்ட கொடுக்குற வேலைகள் சற்று தவறாக போக வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக அவங்களுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கரெக்டாக அட்வைஸ் பண்ணி சொல்லலாம். அவங்கள நம்பி கொடுக்குற பொறுப்புகளையும் கொஞ்சம் நீங்கள் கவனிச்சுக்கலாம். இது அவ்வளோதான். இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு நடவடிக்கைகள் நீங்கள் எடுத்துக்கலாம், கவனம். மற்ற நபர்கள்ட்ட அந்த அளவுக்கு இது தேவையில்லை. புரியுதுங்களா? இவ்வளோதான். இதுக்கு தான் அது சொல்கிறது. சரி, இது மூணாவது மிக மிக முக்கியமான அமைப்பு.
நான்காவது மிக முக்கியமான விஷயம், கடைசி விஷயம் என்னன்னா, கஷ்டகாலங்கள் எல்லா ராசிக்கும் வரும், என்னதான் நீங்கள் இருந்தாலும். அப்படி கஷ்டகாலங்கள் வரும்போது எப்படி நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படின்றது அடுத்த கட்டம். எப்படி ஜெயிப்பீங்க கஷ்டகாலம் வரும்போது? இறையருளால், சில சில பரிகாரங்களால், சில நல்ல கோயில்களுக்கு செல்வதால், சில தான தர்மங்கள் செய்வதால் ஜெயிக்கலாம். அது என்ன? மீனராசி லக்ன நேயர்கள் அபிஷேகத்துக்கு பால், இளநீர் இந்த மாதிரி திரவியங்கள் வாங்கி கொடுக்கறது, அபிஷேகம், கோயில்களை கழுவி விடுறது, இந்த பாத யாத்திரை போறவங்களுக்கு நீர் தானம் செய்வது, நீர்மோர் தானம் செய்வது, நீர்மோர் பந்தல் அமைப்பது, நீர் சார்ந்த விஷயங்களை கொடுப்பது, ஏழை எளிய மக்களுடைய திருமணத்திற்கு ஒரு லோடு தண்ணி வாங்கி கொடுக்கறது, வாட்டர். ஏன்னா பல ஊர்களில் தண்ணியெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப நன்மை தரும். எங்கேயாவது பைப்பில் தண்ணி உடஞ்சி போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், மீனராசிக்காரங்க நீங்கன்னா அந்த தண்ணி எப்படியாவது ஸ்டாப் பண்ண பாருங்க. தேவையில்லாத நீர் வேஸ்ட்டாக போயிட்டு இருந்தாலும் நிறுத்த பாருங்க, அது உங்களுக்கு நன்மை. ஏன்னா அது உங்களோட உயிர் சக்தி. நீர் தான் உங்களோட உயிர் சக்தி. அதை வந்து நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பாதுகாக்க பார்க்கணும், உங்களுக்காகவும் உங்கள் சுற்றி இருக்கவங்களுக்காகவும். நீரை வேஸ்ட் பண்ணக்கூடாது, உப்பு தானம் கொடுக்கக்கூடாது, புரியுதுங்களா? பெண்களை ரொம்ப தரக்குறைவாக நடத்தக்கூடாது. அதுக்காக பெண்கள் உங்களை தரக்குறைவாக நடத்தினா நீங்கள் தற்காத்துக்கிறதுல தப்பு இல்லை. பட் நீங்களா ரொம்ப சுயநலமாக யோசித்து அவங்க என்ன ஆனாலும் அதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் ரொம்ப உங்கள் நலத்துக்காக மட்டும் இருக்க அந்த மாதிரி வேலைகளையும் செய்யாதீங்க. முடிந்த அளவுக்கு பெண்களை கண்ணியமாக நடத்துங்க. மாரியம்மன் மற்றும் பிரபலமான பெண் தெய்வங்களை அதிகமாக போய் வழிபாடு பண்ணுங்க. நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களுடைய ஆலயங்கள், முருகப்பெருமான் ஆலயங்கள் ரொம்ப சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். உக்ரமான பெண் தெய்வங்கள் காளி, இந்த வக்ரகாளி, முத்துமாரியம்மன், இந்த மாதிரி கொஞ்சம் உக்ரமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை ரொம்ப நீங்கள் பக்தியோடு வழிபடும் போது உடனடியாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இதான் நேயர்களே, இவ்வளோதான். இதை இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்துகிற பட்சத்தில் உங்களுக்கு எந்த பெரிய பாதிப்புகள் வராது. வந்தாலும் உடனே அது சார்ட் அவுட் ஆகிடும். சரிங்களா? இது என்னுடைய ஒரு சிறிய ஆய்வின் தொகுப்பு. இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் மீனராசி லக்னக்காரங்களாக இருந்து இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்தா, இல்லை உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தாலும் அது கீழே கமெண்ட்ல எழுதுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, பெயர் பொருத்தம் பார்க்கணுன்னாலோ, பஞ்சாங்கம் பார்க்கணுன்னாலோ, முகூர்த்தம் குறிக்கணுன்னாலோ, பஞ்சபட்சி பார்க்கணுன்னாலோ, வேறு ஏதாவது அமானுஷ்ய தொல்லைகள் இருந்தாலோ கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு உதவி கிடைக்கும். உங்களுக்கு ஜாதகமே தெரியலனா கீழே கமெண்ட்ல லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் உங்கள் ஜாதகத்தை கணிச்சுக்கோங்க, நம்ம வெப்சைட்டு. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கொல்லித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.